இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது கிலோக்கு ஆர்டர்னு சொல்லியிருந்தோம். மற்ற ஊறுகாயெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் கருவாட்டு ஊறுகாய் மட்டும் நம்ம இன்னைக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் நம்ம அனுப்பிடுவோம். அம்மா வர்றதுக்கு முன்னாடியே ஏமா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க? கிரேவி ரெடி பண்ணி கருவாடெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி அம்மா இங்கே பாருங்க ரெண்டு இதுலேயும் நல்லா ரெண்டு கருவாடெல்லாம் க்ளீனாக கழுவி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம கருவாட்டை போட்டு அடுத்து சிம்மிலையும் வச்சிட வேண்டியதான். போட்டோமா? இன்னைக்கு வந்து நம்ம இந்த முப்பது கிலோவே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். நல்லா தண்ணி இல்லாமல் அம்மா கருவாட்டை க்ளீனாக கழுவி, ஏன்னா இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முடியல, நான் வரவே இல்லை. இப்போதான் நான் வந்தேன். வர்றதுக்குள்ள அம்மா எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருந்தாங்க, அம்மாவும் அக்காவும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கருவாட்டையும் போட்டாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, சூப்பராக நம்ம கருவாட்டு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லை ஆனாலும் பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது. நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்டான கருவாட்டு ஊறுகாய் வேணும்னா கீழே தெரிய நம்பர்ல வந்து டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆர்டர் போட்டு எல்லாத்துக்கும் டிஸ்பேச் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இது கொஞ்சம் வேணுமா?
ஹலோ. ஆ சொல்லுண்ணா.
பார்த்துக்கோங்க, கருவாட்டு ஊறுகாய் நம்ம டேஸ்ட் பார்க்குறோம்.
அதான் இப்போ போகையில் சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டேன்.
சூடாக இருக்குது ஊறுகாய். இன்னும் அடுப்பை விட்டு கூட இறக்கவே இல்லை.
இல்லை, நான் மறுபடியும் வந்தேன். நான் இன்னைக்கு வந்து இந்நேரம் வந்து கோயம்புத்தூரில் ஏறி இருப்பான் அப்படின்ட்டாப்புல மூர்த்தி. டிக்கெட்டு கிடச்சிருச்சு, உடனே கிளம்பிட்டாப்புல.
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கு. சூப்பராக இருக்குது. பார்த்துக்கோங்க, கருவாட்டில் வந்து அந்த பீஸ் தான் ஊறுகாயில் சூப்பராக இருக்கும்.
இல்லை, அடுத்த நாள் இல்லை, அடுத்த நாள் தான் நான் வந்தேன்.
வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
அவங்க ரெண்டு பேரும் தானே இப்போ சாயந்தரம் வரைக்கும் இருந்தாங்க கூட.
வாங்கி கட்டாயம் சாப்பிட்டு பாருங்கள்.
நைட்டு வரைக்கும் அந்த இது காலம் கூட
இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக பன்னெண்டு ஒரு மணி வரை நம்ம தானே இருந்தாங்க.
செம்ம டேஸ்ட்டு,
இருந்தால் நம்மள மாதிரி அவனை நம்ம அங்கே எண்பது கிலோ சிக்கனு,
வேற லெவலாக செஞ்சுருக்காங்க எங்கள் அம்மா.
இங்கே பத்து கிலோ சிக்கனு.
உங்களுக்கும் வேணும்னு.